வணக்கம். சூட்டிங் முடிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? நாங்கள் சூட்டிங் முடிச்சுட்டு ப்ரெசண்ட்டில் ரூமுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். நான் ட்ரைவ் பண்ணல, பட் பெல்ட்டு போட்டுக்கிறேன். அது நிறைய பேர் கேட்பீங்க, பெல்ட்டு போடலையே அப்படின்னுவீங்க. அதனால பெல்ட்டும் போட்டுட்டேன். ஓகேங்களா? இதில் போலீஸாக நடிக்கிறேன். மாற்றம் படம் பேர் வந்து மாற்றம்ன்ற படத்தில் போலீஸாக நடிக்கிறேன். அதில் கொஞ்சம் ஏஜ் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணுன்றதுக்காக இந்த ஒயிட்டு, இது இந்த சைடில் ஒயிட் இருக்கும், இந்த ரெண்டு சைடில் ஒயிட்டு, அதெல்லாம் வந்து அந்த கெட்டப்புக்காக போடப்பட்டது. கண்ணாடி கிடையாது அதில், போலீஸ் கண்ணாடி போடுற மாதிரிலாம் இல்லை, கண்ணாடி ரிமூவ் பண்ணிட்டு தான் நடிச்சிருப்பேன். உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மெயின் திங் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அண்மையில் வந்து விலாக்ஸ் போட்டுட்ருக்கேன். That means உங்களுக்கு பயன் தரக்கூடிய பல தகவலோடு கூடிய பல வீதிகள், தெருக்கள், முக்கியமான தெருக்கள், அந்த தெருக்கள் என்ன கிடைக்கும் சென்னையில், அந்த தெருக்கள் போனால் என்னெல்லாம் வாங்க முடியும், மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க முடியும் அப்படின்ற விஷய தகவலை இப்போ அட் ப்ரெசன்ட் நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ ஒரு 2-3 வீடியோ வந்திருக்கு. மக்கள் உலகத்தில் 2 வீடியோவும், makkalmanasul ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். வரும் வாரங்களில் இந்த வீடியோ தொடர்ந்து போடுவேன். அதாவது தொடர்ந்துன்னா ஒவ்வொரு தெருவிலும் என்ன இருக்கிறது, அதாவது அது முக்கியமான தெருக்களாக இருக்கும் சென்னையில், அந்த தெருக்களில் என்ன கிடைக்கும் அப்படின்னு. எல்லிஸ் ரோடு அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா அங்கே என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருப்பேன். ராசப்பா செட்டி தெருவில் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். தேவராஜ் முதலி தெருவில் என்ன கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். நைனியப்பன் நாயக்கன் ஸ்ட்ரீட்டில் என்ன கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். குடோன் ஸ்ட்ரீட் கிடங்கு தெருவில் என்ன கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். ராசப்பா செட்டி ஸ்ட்ரீட்லேயே வேறு என்ன ஐட்டம் கிடைக்குதுன்னு சொல்லியிருப்பேன். குஜிலி ஸ்ட்ரீட்டில் என்ன கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். ரைட், எல்லாம் சொல்லியிருப்பேன்னா நான் சொல்லியிருக்கேன், அந்த வீடியோ போட்டிருக்கேன். முடிஞ்சால் நீங்கள் போய் பாருங்கள். அந்தந்த தெருக்கள் போனீங்கன்னா ஹோல்சேல் நீங்கள் வாங்கி ஒன்று வியாபாரம் பண்ணுறதுக்கு உதவும், அல்லது உங்கள் பயன்பாட்டிற்கு உங்களுக்கு தேவைக்காக உதவும். ஒருவேளை உங்களுக்கு ஒருவேளை உதவாவிட்டாலும் உங்கள் குடும்ப அங்கத்தினருக்கோ நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ நிச்சயமாக உதவும். உதாரணத்துக்கு நான் போட்ட வீடியோவை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா, சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன தேவை அப்படின்னா, கேமரா தேவை, லைட்டு தேவை, ஸ்டாண்டு தேவை, மைக்கு தேவை, கிளாப் போர்டு தேவை. இதில் நிறைய வெரைட்டியாக தேவைப்படும். அதாவது எந்த மாதிரி மைக்கு, எந்த ரேஞ்சிலிருந்து எந்த ரேஞ்சு வரைக்கும், கேமராவும் அதே மாதிரி, லைட்டும் அதே மாதிரி, கிம்பல் அது மாதிரி, green mat, stand, clip, இது மாதிரி இருக்கக்கூடிய எல்லாமே எங்கே கிடைக்கும் அப்படின்ற ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க அவார்ட் ஷோ நடத்துகிறீங்க அல்லது யாருக்காவது அவார்டு கொடுக்கணும், ஒரே ஒரு அவார்டு தான் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுவும் எங்கே கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அவார்டு, ரிவார்டு, நீங்கள் பள்ளி நிகழ்ச்சி கூட வச்சுருக்கலாம், அல்லது பொது நிகழ்ச்சி உங்கள் வீட்டுக்கிட்ட ஏதாவது வச்சுருக்கீங்க, ஏதாவது திருவிழாக்கள், அங்கே ரிவார்டு அவார்டு தரணும் அப்படின்னா அது எல்லா விதமான அவார்ட்ஸும் அங்கே நீங்கள் ரெடி பண்ணிக்க முடியும். அதாவது கண்ணாடியில் வேணுமா, உட்டில் வேணுமா, மெட்டலில் வேண்டுமா, கிறிஸ்டலில் வேண்டுமா, எப்படி வேணுனாலும் கிடைக்கும். இல்லை ஃபோட்டோ ஃப்ரேமில் வேணுமா, அதுவும் கிடைக்கும். இன்னொன்று, சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க ஒரு நியூஸ் சேனலோ அல்லது தன்னுடைய யூடியூப் சேனலை பப்ளிக்கோட பேசும்போது மைக்கில் அந்த லோகோ வேணும் அப்படின்னா அதுவும் எங்கே செஞ்சு தராங்க அப்படின்ற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும். அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறவங்க, TV, movie, short film, YouTube, Instagram, அப்படி எந்த சோஷியல் மீடியாவில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது பயன் தரக்கூடிய வீடியோவாக 100% இருக்கும். ஏன்னா அது எங்கே கிடைக்குது அப்படின்ற ஒரு டீட்டெயில் கொடுத்துருப்பேன். ஒன்று. செகண்டரி, நமக்கு வந்து ஆங்கில மருத்துவம், கெமிக்கல் மருந்துக்கள் மற்றும் உபகரணங்கள், சர்ஜிக்கல் ஐட்டம், அது ஆப்ரேஷன் தேட்டராக இருந்தாலும் சரி, லேபாக இருந்தாலும் சரி, நர்சிங் ஹோமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் தேவைப்படுற எக்யூப்மெண்ட்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எங்கே கிடைக்கும் அப்படின்றதும், அதே மாதிரி கெமிக்கல்ஸ், கேப்சூல்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம டியூப் மாத்திரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கேப்சூல், எம்டி கேப்சூல் அது. அப்புறம் நீங்கள் ஒரு சோப் ஆயில் தயார் பண்ணுறீங்கன்னா அதுக்கான கெமிக்கல்ஸாக இருக்கட்டும், perfume, room spray, body spray எல்லாம் அடிக்கிறோம் இல்லையா, அந்த பர்ஃப்யூம்க்கான கெமிக்கல்ஸு, பெப்பர்மெண்ட் ஆயில். இப்போ நீங்கள் ஒரு ஹால்ஸ், விக்ஸு அதெல்லாம் சாப்பிட்டா ஒரு பெப்பர்மெண்ட்டு, ஒரு சில்னஸ் இருக்கு இல்லையா, அது பெப்பர்மெண்ட் ஆயில்வாங்க, அந்த பெப்பர்மெண்ட் ஆயிலாக இருக்கட்டும். இந்த மாதிரி கெமிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அங்கே கிடைக்கும். இது இல்லாமல் ஸ்ட்ரெச்சரு, அதாவது நடக்க முடியாதவங்க, அதாவது பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு தள்ளிட்டு போவாங்க இல்லையா, அது போல் அது என்ன சொல்லுவாங்க, ட்ராலியா சம்திங், அது அங்கே கிடைக்கும். அப்படி உங்களுக்கு தேவையான எது வேணாலும் நீங்கள் உங்களுக்கு வாங்கி கொள்ளலாம், அல்லது நீங்கள் வாங்கி விற்பனை செய்யலாம். ஏன்னா அது ஃபுல்லாகவே ஹோல்சேல். ஸோ அது ஒரு பக்கம். அது வந்து 9 எப்போ நாயக்கன் ஸ்ட்ரீட். ஃபஸ்ட்டு சொன்னது எலிஸ் ரோட். அந்த டீட்டெயில் உங்களுக்கு வீடியோவில் போனீங்கன்னா தெரியும். இதுக்கப்புறம் அதான் சொன்னேன், வரும் வாரங்கள் நான் நிறைய வீடியோ போடுவேன். இப்போ போட்டிருக்கிற வீடியோ வந்து ஒரு 2-3 வீடியோ குஜிலி ஸ்ட்ரீட், சென்னைக்குள்ள குஜிலி ஸ்ட்ரீட் இருக்கிறது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியாது. அந்த குஜிலி ஸ்ட்ரீட் எங்க இருக்கு, அங்க என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறீங்க அல்லது ஒரு கேன்டீன் ஆரம்பிக்கிறீங்க அல்லது ஒரு மெஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதற்கு தேவையான ஒட்டுமொத்த பொருளும் அங்க கிடைக்கும். ஒட்டுமொத்த பொருள்னா A to Z. ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான மொத்தம் இருக்கும். டேபிள் சேராக இருந்தாலும் சரி, அது பாத்திர பண்டங்களாக இருந்தாலும் சரி, கரண்டி வகைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே அலுமினியம், ஸ்டீலு, காப்பரு, பித்தளை, கலாய் பூசுனது, தண்ணி ஊற்றுற ஜக்கு, டம்ளரு, சூப் குடிக்கிற அந்த கப்பு, அதுக்கு சூப் ஸ்பூனு, கரண்டி, ஜெல்லி கரண்டி, குழம்பு கரண்டி, சட்னி ஒரு 3 வகை ஹோட்டலில் வைப்போம் இல்லையா, சட்னி சாம்பார்ல வைப்போம், அந்த மாதிரி இருக்கிற தூக்கு, டிஃபன் கேரியர். ஒருவேளை நீங்கள் டிஃபன் கேரியரில் கட்டிட்டு எதுவும் போய் யாருக்குன்னா கொடுப்பீங்க, ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அந்த டிஃபன் கேரியர் எனி சைஸ் கேரியரில் ஒரு 40 பேர் கட்டி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா கூட டிஃபன் கேரியராகவே அந்த சைஸில் இருக்கும், அது வாங்க. அல்லது எங்கள் வீட்டு திருமணத்துக்கு சீர் பொருளாக நான் இதெல்லாம் வாங்க வேண்டும், எவர் சில்வர் பாத்திரம், ஸ்டீல் பாத்திரம், குக்கரு, அந்த மாதிரி விஷயங்கள் வேணும்னாலும் அங்கே போனீங்கன்னா 100% கிடைக்கும். Gujili street Paris. Gujili street Paris அப்படின்றது உங்களுக்கு ஒரு லேண்ட்மார்க்காக சொல்லணும்னா கந்தக்கோட்டம், கந்தசாமி கோயில் இருக்கு இல்லையா, அது பக்கத்துல தான் இருக்கு குஜிலி ஸ்ட்ரீட். இந்த ஸ்ட்ரீட்டுக்கு போனீங்கன்னா நீங்க ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான மொத்த பொருளும் வாங்கிட முடியும். அதை தொடர்ந்து உங்களுக்கு அடுத்த அடுத்த வீடியோவில் வரப்போகிறது ஆங்கில மருத்துவம் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி நாட்டு வைத்தியம் பண்ணக்கூடிய அத்தனை பொருள்களும் கிட்டத்தட்ட 80% மேற்பட்ட பொருள்கள் கிடைக்கக்கூடிய கடைகள் அப்படின்ற விஷயம் அடுத்த வீடியோவில் வரும். அது என்னன்னா, நம்ம வீட்டாண்ட இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில் நம்ம போய் கேட்டால் ஃபாஸ்ட் மூவிங் இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் கொடுப்பாங்க. அது எல்லாமே வந்து கிடைக்கும். ஏன்னா அது ஃபாஸ்ட் மூவிங் இருக்கும். மூவிங் ரொம்ப இல்லாதது, ரேராக வந்து இருக்க வேண்டியது அவங்க வாங்கிட்டு வந்து விற்க மாட்டாங்க. ஏன்னா அது ஸ்டாக் பண்ணி அதை இன்வெஸ்ட் பண்ணி பண்ண மாட்டாங்க. அப்போ ஆனால் நம்ம வந்து ஒரு புக்கை படிக்கிறோம், அதில் வந்து சில நாட்டு மருந்துகள் சொல்கிறாங்க, அல்லது யூடியூப் பார்க்குறோம், நாட்டு மருந்து சொல்கிறாங்க, அது நமக்கு தேவையாக இருக்குன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அது எங்கே கிடைக்கும், எவ்வளோ குவான்டிட்டியான்னு கேட்டாலும் கிடைக்கும். அது நீங்கள் உங்கள் ஓன் பர்பஸ்க்கு வாங்கலாம், அல்லது நீங்கள் வாங்கி விற்பனை செய்யலாம். ஏன்னா அங்கே ஹோல்சேல். ஸோ உங்கள் வீட்டாண்ட இருக்கிற கடைக்கும் நார்மலாக நாட்டு மருந்து கடையில் போய் ஒரு பொருள் கேட்குறீங்க, அந்த பொருளை பார்த்துட்டு அதே பொருள் நான் போட்டிருக்கிற அந்த தெருவில் அந்த கடையில் போய் கேட்டிங்கன்னா லாட் ஆஃப் டிஃப்ரென்ஸ், மிகப்பெரிய வித்தியாசங்கள் இருக்கும்.
சும்மா சொல்ல, நீங்க போய் பாருங்க, மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கும். அமௌண்ட் வாங்கி நீங்கள் விற்பனை செய்யலாம். இது அதே மாதிரி நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், பட் இதெல்லாம் வேண்டாம், வீட்டில இருந்தே செய்யக்கூடிய எதனா பிஸ்னஸ் இருக்கான்னா டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் இருக்கு. இன்னைக்கு நிறைய கடைகள் வந்தாலும் நமக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு, நமக்கு தெரிந்தவர்களுக்கு நம் துணி வியாபாரம் செய்து சம்பாதிக்க முடியும். அப்போ ஆல்ரெடி அந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அங்க போய் ஹோல்சேல் ரேட்ல வாங்கி நீங்க ரீட்டைல்லையோ அல்லது தவணை முறையிலையோ கொடுத்து சம்பாதிக்கலாம். அப்போ சாரி தான் கிடைக்குமா, பேண்ட் ஷர்ட் தான் கிடைக்குமா, லுங்கி, வேட்டி, ஜாக்கெட்டு, பாவாடை, உள்ளாடைகள் தான் கிடைக்குமானா அது மட்டும் இல்லை. இது இல்லாம நிறைய பொருள்கள் இருக்கு. நமக்கு வந்து தெரியுது இல்லை. துணினா இவ்வளவுதான் நினைக்கிறோம். டவலா இருக்கட்டும், டர்க்கி டவலா இருக்கட்டும், கர்ச்சீஃபா இருக்கட்டும், ரெடிமேட் ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், அல்லது யூனிஃபார்ம் ட்ரெஸ் இருக்கு இல்லையா? யாருக்குன்னா நம்ம யூனிஃபார்ம் ட்ரெஸ் வந்து ஆர்டர் கொடுத்தா ஒரு 100 பேர், 200 பேர், 300 பேருக்கு யூனிஃபார்ம் தச்சு போட்டு அந்த யூனிஃபார்ம் மெட்டீரியல் உட்பட எல்லாமே அங்கே கிடைக்கும். நீங்கள் வாங்கின்னு வந்து சேல் பண்ணலாம். அது வந்து நாட்களில் அந்த வீடியோவும் கண்டிப்பாக வரும். அது நீங்கள் வாங்கி விற்பனை செய்யலாம். அல்லது அந்த தெருவில் இருக்கக்கூடிய கடைகள் போயிட்டு நீங்கள் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு மொத்தமாக வாங்கி எல்லாரும் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போய் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு காஸ்ட்டு கம்மியாகும், உங்களுக்கு ரேட்டு கம்மியாகும். ஸோ ஹோல்சேல் கடை அங்கே இருக்கிறது எல்லாமே. அப்படி வாங்கி நீங்கள் வியாபாரம் பண்ண முடியும். ஹார்ட்வேர்ஸ் ஐட்டம்னா நீங்கள் அந்த தாப்பால் போடுறீங்க, பாத்ரூமில் வந்து அந்த ஸ்டாண்டு மாதிரி போடுறீங்க, அந்த கிளாத் போட்டு வைக்கிறதுக்கு அது என்னென்ன வெரைட்டியாக இருக்குது, என்னென்ன டிசைன் இருக்குது, என்னென்ன மெட்டலில் இருக்குது, என்னென்ன காஸ்டில் இருக்குது அப்படின்றது வரும் அடுத்த வீடியோவில் அதுவும். ஸோ அதுவும் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பயனளிக்கக்கூடிய வீடியோவாக இருக்கும். அதை தொடர்ந்து பிளாஸ்டிக் ஐட்டங்கள் வீட்டு பயன்பாட்டிற்கோ அல்லது வாங்கி விற்பதற்கோ, அது ஆங்கராக இருக்கலாம், சட்டிலாக போடுற ஆங்கராக இருக்கலாம், கிளிப்பாக இருக்கலாம், அல்லது சின்ன சின்ன பேஸ்கெட்டாக இருக்கலாம், குடமாக இருக்கலாம், பிளாஸ்டிக் டப்பாக இருக்கலாம். அது மாதிரி எல்லா பொருள்களும் கிடைக்கக்கூடிய கடைகள் வரும் வாரங்களில் அதுவும் நம்ம காட்டப்படும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய வளையல், பொட்டு, கம்மல், டப்ஸு, அப்புறம் கழுத்தில் போடுற அந்த நெக்லஸ்ஸு, இது எல்லாமே இப்போ ஸ்டோனில் வச்சு செய்வாங்க. அதாவது ஜாக்கெட்லேயே ஸ்டோன்லாம் செட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஸ்டோன் எங்கே கிடைக்கும், வாங்கி ஸ்டோன் விற்கலாம். அல்லது ஜாக்கெட்டில் நீங்களே அதில் செஞ்சுட்டு சேல்ஸ் பண்ண முடியும். அல்லது நெக்லஸ் மாதிரி செய்வாங்க, ஸ்டோனு அந்த கம்பி அதெல்லாம் வச்சு டிசைனாக பண்ணுவாங்க. அது உங்களுக்கு வரும். அது உங்கள் சுய தொழில் ஒன்றை ஆரம்பிக்கவோ அல்லது உங்கள் தேவைக்காக மிக குறைந்த விலையில் வாங்கி கொள்ளவோ போடுகின்ற வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய பயனளிக்கும் என்ற நம்பிக்கை எனக்குள்ள இருக்கு.
ஒருவேளை நான் எல்லா தொழிலும் எப்படிங்க பண்ண போறேன்? நானே துணி விற்பேனா? நானே இந்த காஸ்மெட்டிக் ஐட்டம், சாரி இந்த லேடிஸ் உடைய ஐட்டம்லாம் வாங்குவேனா?
In 500 meters, continue 4.
நானே இதையும் பண்ண போறேன்னா நான் என்னங்க எத்தனைங்க பண்ண முடியும்? எல்லாத்தையும் நீங்கள் பண்ண முடியாது. இதில் ஏதோ ஒன்று உங்களுக்கு ஆப்டாக இருக்கும், செய்ய முடியும் ஒன்று. இன்னொன்று, மற்றதை நீங்கள் பார்த்து வைக்கிறதால ஒன்றும் குறைஞ்சிட போகிறது இல்லை. என்ன உங்களுக்கு பலன்னா, இந்த பொருள் இங்கே கிடைக்கிறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அல்லது உங்களை சார்ந்தவர்கள், உங்களை நம்பி இருப்பவர்கள் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்ப, அதாவது ஒரு என்ன சஜஷனாக கேட்குறவங்களுக்கு நீங்கள் இந்த ஐடியா கொடுக்கலாம். இந்த இடத்துக்கு போ, இந்த பொருள் கிடைக்கும், குறைந்த விலையில் கிடைக்கும், மொத்த விலையில் கிடைக்கும், அது வாங்கி பண்ணலாம் அப்படின்ற ஐடியா கொடுக்கலாம். உங்களை சார்ந்தவர்கள் நண்பர்களோ உறவினர்களோ அல்லது அக்கப்பக்கம் இருப்பவர்களோ, அது போல யாருக்குன்னா நீங்கள் உதவ முடியும்.
Take the next left to stay on National Highway 4.
அந்த வீடியோ மூலியமா பார்த்துட்டு ஒன்று அந்த வீடியோவை நீங்கள் சென்ட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச அந்த தெரு பேரை சொல்லி இங்கே போய் இதை வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முடிஞ்ச அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண முடியும் அந்த வீடியோ.
Continue for 12 kilometers.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா பொருள்களும் எங்கெங்கே கிடைக்குது அப்படின்னா, ஒரு ஏரியாவுக்கு போனாவே மொத்த பொருளும் கிடைக்குங்க. சுற்றி பார்க்க நேரம் இருக்காது. டாய்ஸ் ஐட்டம் எடுத்துக்கோங்க, அது கிடைக்கும். ரெயின் கோட், கிளாத் மெட்டீரியல், அதாவது சினிமாக்காரங்க எடுத்து தச்சு குரூப் டான்சர்லாம் போடுறாங்கல்ல, இந்த மேடையில் நடிப்பவர்கள் உடையை எடுத்து போடுறாங்கல்ல, அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் எங்கே கிடைக்கும், அதுக்கான டீட்டெயில் என்ன? எலக்ட்ரிக்கல் ஐட்டம் எங்கே கிடைக்கும்? எலக்ட்ரிக்கல் ஐட்டம்னா நீங்கள் சொல்கிற எல்லா எலக்ட்ரிக்கல் ஐட்டமும் எங்கே கிடைக்கும்? அது ஹோல்சேலாக நான் சொல்கிறது. அப்போ அங்கே ஹோல்சேல் போயிட்டு நீங்கள் வாங்குறதுக்காக நான் சொல்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் சேல்ஸ் பண்ணவும் முடியுன்ற நோக்கத்தில் சொல்கிறேன். இன்னொன்று, வீடு கட்டுறீங்க, உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் ஐட்டம் வேணும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண முடியும். என்னெல்லாம் பிராண்டட் இருக்குது, என்னென்னலாம் ரேட்டில் இருக்குது, அதையெல்லாம் பார்த்து நீங்கள் வாங்க முடியும் அல்லது வாங்கி விற்பனை செய்ய முடியும். நீங்கள் ஆர்டர் எடுத்து செய்ய முடியும். அதற்கான அத்தனை விஷயங்களும் முடிந்தவரை நான் எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன், போட்டிருக்கேன். இப்போ ஒரு 3 வீடியோ போட்டிருக்கேன். மக்கள் உலகத்தில் 2 வீடியோ, makkalmanasu 1 வீடியோ போட்டிருக்கேன். ஃபர்தராக எல்லா வீடியோவும் கண்டிப்பாக எடுத்து போடுவேன். ஸோ இது அந்த தெருவுக்கே போய் ஷூட் பண்ணி எடுத்து போடுறது தான் அந்த வீடியோஸ். அப்போது ஒருவேளை உங்களுக்கு இது தேவைப்படுதுன்னு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைப்படுது, அந்த தேவைக்கான பொருள் எங்கே கிடைக்கும்னு ஒருவேளை நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா அதை நான் ஆராய்ந்து எங்கே கிடைக்குது அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் வீடியோ எடுத்து மறுபடியும் அந்த வீடியோவும் போடுவேன். ஸோ உங்களுக்கு அதுவும் பயன் தரக்கூடியதாக இருக்கலாம்.
எனக்கு தெரிந்தது மட்டுமே எடுத்து போட்டுட்டு இருக்கிறேன் நான். ஒருவேளை உங்கள் தேவை அறிந்து நீங்கள் இது வேணும், அது எங்கே கிடைக்கும்னு சொன்னீங்கன்னா, ஒருவேளை நான் அதை ஆராய்ந்து பார்த்து அது தெரிந்து விட்டால் வீடியோவாக போடுறேன். அதுவும் உங்களுக்கு பயன் தரும்ன்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. போட்டிருக்கிற வீடியோவுடைய தரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைக்கு அந்த வீடியோ அந்த தெருக்குள்ளேயே போக முடியாது. அவ்வளவு ரஷ் இருக்கும், பயங்கர கூட்டம் இருக்கும், நெரிசல் இருக்கும் வச்சுக்கோங்களேன். அப்படியாப்பட்ட தெருவில் போய் வீடியோ எடுக்க முடியாது. நடந்து போகலாம் அல்லது பொருள் வாங்க போகலாம், வாங்கி கொண்டெல்லாம் வரலாம். ஆனால் வீடியோலாம் எடுக்கவே முடியாது. அப்போ அந்த நெரிசல்ல எடுக்க முடியாததுனால நான் இதுக்காக மெனக்கிட்டு ஒரு விடுமுறை நாட்களிலோ அல்லது விடிய காலையிலையோ போய் நான் வீடியோ எடுக்கணும். அதுக்கப்புறம் இது நான் மூடின கடையை காமிச்சா உங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு மறுபடியும் திறந்திருக்கும் போது ஒரு சின்ன கிளிப்பிங் எடுக்க முடியும். மூடின கடையை நிறைய நேரம் எடுக்க முடியும், திறந்த கடையை கொஞ்ச நேரம் தான் எடுக்க முடியும். அப்போ அதை எடிட் பண்ணி அதை போட வேண்டியிருக்கு. அப்போ ஒரு வீடியோவுக்கு இவ்வளோ பர்பஸை இவ்வளோ வேலைகள் செய்து போடும்போது அது உங்களுக்கு பர்பஸாக உதவும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நிச்சயமாக பயன் கொடுக்கும் அப்படின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒரு வேலை இது தேவைப்படுகிறது, பயனளிக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இருங்க, இதில் கமெண்ட்டே வரலன்னா ஏதோ ஆஃப் பண்ணி வச்சுருக்கேங்க. என்ன ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன்னு தெரில. கமெண்ட் வரல, ஏன்னு தெரியல. ஹலோ your streaming என்னது இது? 1 minute of the video need ஸ்டார்டா? That means நான் ஒரு வேளை கமெண்ட் ஆஃப் பண்ணி தொலைச்சலாம் தெரியலங்க. நிறைய பேர் வரீங்க, ஆனால் உங்கள் கமெண்ட் என்னால் படிக்க முடியலன்னா கமெண்ட்டே வரலையே. இருங்க, கமெண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன்னா ஆன். என்னது ரீடச் ஆனா? இருங்க, என்ன போட்டிருக்க? Last 1 minute of the video need to the என்ன? I don't know, really very sorry. இது தெரியாமல் நீங்கள் எல்லாம் எதுக்கு லைவ் போட்டேன்னு திட்டிடாதீங்க. கமெண்ட் வந்துருந்தாங்க இருந்தது, இப்போதாங்க வர்றதில்லை, ஏன்னு தெரியல. ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன். Need start to the highlights. Okay right, anyway பார்ப்போம். பட் ஆனால் நான் கொடுத்துருக்கிற தகவல் makkalulagam makkalmanasu டெஃபினட்டாக இவ்வளோ நாள் சிரிக்கவும் அல்லது சிந்திக்கவும் அல்லது தெரிந்த கருத்துக்களையும் சொன்னேன். இப்போ போட்டிருக்கிற வீடியோ உங்களுக்கு உதவும் அல்லது உங்களை சார்ந்தவருக்கு உதவும், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய வகையில் இருக்கும்ன்றது முழுமையாக நான் நம்புகிறேன். மிக முக்கியமாக நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து விட்டு உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு பண்ணீங்கன்னா நான் அந்த கருத்துக்களை பார்த்துட்டு இதை எப்படி இம்ப்ரூவைஸ் பண்ணலாம், இன்னும் எப்படி பெட்டராக தரலாம், அல்லது இப்படியே கொடுத்தா போதுமா, அல்லது உங்கள் தேவை என்ன, எதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, எங்கே கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, போடுங்க. அதை நான் போய் பார்த்துட்டு எடுத்து வீடியோ போடுறேன். இப்போ வரைக்கும் நான் சொன்னது தான், துணி வியாபாரம் பண்ணுறதாலும் சரி, நாட்டு மருந்து வாங்கி விற்றாலும் சரி, அல்லது கோயில் உபகரணங்கள் அல்லது கோயில் விக்கிரகங்கள், கோயில் மணியாக இருக்கட்டும், வேலாக இருக்கட்டும், அல்லது சூலமாக இருக்கட்டும், விக்கிரகங்கள் எந்த தெய்வத்தினுடைய விக்கிரகங்களாக இருந்தாலும் சரி, ஐயப்பனுடைய விக்கிரகம் மற்றும் அந்த 18 படியாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த வாதிய கருவி இருக்கு இல்லையா, பூஜை பண்ணும்போது அந்த வாதிய கருவியாக இருந்தாலும் சரி, பிரபைன்னு சொல்லக்கூடிய அந்த சாமிக்கு பின்னாடி வைப்பாங்க இல்லையா, அந்த பிரபையாக இருந்தாலும் சரி,
Take the next right onto Bangalore Road. In 600 meters, turn left onto National Highway Route 44.
அதாவது சாமி கும்பிட்ற இந்த பெல்லும் இருக்குது, கோயில் அடித்து கயிறில் கட்டி இழுப்பாங்களே அந்த பெல்லும் அங்கே இருக்குது, விளக்குகளும் இருக்குது, எவ்வளோ பெரிய விளக்கு வேணாலும் இருக்குது பித்தளையில். ஸோ அது மாதிரி உங்கள் பூஜை கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட பூஜைக்கு சம்மந்தப்பட்ட அத்தனை பொருள்களும் கிடைக்கக்கூடிய கடைகளையும் வீடியோ எடுத்து போடுறேன். ஹோட்டல் இண்டஸ்ட்ரி பற்றி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இப்போ இது எதுக்கு திருப்பி சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்கின்ற அன்பும் ஆதரவும் கொடுத்தால் அதை இன்னும் இம்ப்ரவைஸ் பண்ணி இன்னும் என்னால் என்ன பண்ண முடியுமோ அப்படி போட முடியும். ரெண்டாவது, உங்களுடைய தேவை இருந்தாலும் சொன்னால் அதற்கு தகுந்தாற்போல் என்னால் முடிந்தவரை அதை கண்டுபிடித்து எந்த வீதியில் மொத்தமான கிடைக்கக்கூடிய கடைகள் எது அப்படின்றதே எடுத்து போடலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. அதே போல் ஒரு வாரங்களில் வந்து சொந்தமாக நீங்கள் ஒரு செருப்பு கடை வைக்கிறீங்க, அல்லது யாருக்குன்னா செருப்பு கேட்டாங்கன்னா ஆர்டர் நீங்கள் எடுத்து மார்க்கெட்டிங் பண்ணி வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்கன்னா அந்த ஹோல்சேல் மார்க்கெட் எங்கே செருப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு டீட்டெயிலும், ஸ்டேஷ்னரி ஐட்டம், நோட்டு, புத்தகம், பேனா, பென்சில், மேப்பு, அ craft note, 2 lines, 4 lines, rubber, pencil, sharpener, இப்படி எதுனா வாங்கி விற்க போகிறீங்க, வீட்டில் வச்சே கூட சேல்ஸ் பண்ண போகிறீங்க, அல்லது ஏதோ ஒரு பர்பஸ்க்கு உங்கள் குழந்தைக்கு மொத்தமாக வாங்க போகிறீங்க, files வாங்க போகிறீங்க அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் அணுகக்கூடிய அந்த தெருவுடைய டீட்டெயில் தரேன்.
Take the next left onto National Highway Route 44.
இன்னொன்று வந்து ஆஃபீஸ் பர்பஸ். ஆஃபீஸ் பர்பஸ்னால் ஃபைல்ஸ் நமக்கு நம்ம பாக்ஸ் ஃபைல் இருக்கும், கவர் ஃபைல் இருக்கும், இன்னும் அந்த சின்னதாக இருக்கும் அந்த ஃபைல் இருக்கும், கிளிப்பு ஃபைல் இருக்கும்.
Continue for 7 kilometers.
இப்படி ஃபைலில் என்ன வெரைட்டி ஆஃப் ஃபைல்ஸ் இருக்கோ அந்த ஃபைல்ஸாக இருக்கட்டும், அல்லது அக்கௌண்ட்ஸ் நோட்டாக இருக்கட்டும், அல்லது நோட்டாக இருக்கட்டும், அன்ரூல்டு நோட்டாக இருக்கட்டும், அல்லது எக்ஸாம் எழுதக்கூடிய பேப்பராக இருக்கட்டும், அல்லது A4 ஷீட்டாக இருக்கட்டும், அல்லது ஜெராக்ஸ் கடைக்கு பயன்படுத்தக்கூடிய பேப்பராக இருக்கட்டும், இதில் வந்து பிராண்டடாக இருக்கட்டும், பிராண்ட் இல்லாமல் இருக்கட்டும், ஜாமெட்ரி பாக்ஸாக இருக்கட்டும், அல்லது ABCD, மனித உறுப்புகள், மேப்பு, இப்படி எது வேணும்னாலும் கிடைக்கக்கூடிய வீதி எது, அந்த வீதியில் போனால் ஹோல்சேல் விலையில் வாங்கி நீங்கள் விற்பனை செய்யலாம், அல்லது உங்கள் வீட்டுக்கு பயன்பாட்டுக்கு தேவை என்றாலும் மொத்தமாக வாங்கி கொள்ளலாம். அப்படியேப்பட்ட டீட்டெயில்ஸ் தான் கண்டினியூஸாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்றதுல உறுதியாக இருக்கேன். ஏன்னா இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி திடீர்னு போய் எடுத்து உடனே போடுறதில்ல. அதுக்காக நிறைய நேரங்கள் ஒதுக்கணும். அதுக்கு ஒன்று லீவு விடுமுறை நாட்களிலோ அல்லது விடிய காலையில் எழுந்திரிச்சு அந்த தெருவுக்கு போய் அந்த தெருவெல்லாம் கவர் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கடைகள்லாம் திறந்த அப்புறமும் சின்ன வீடியோ, ஏன்னா திறந்த அப்புறம் நிறைய ரஷ் இருக்கும், எடுக்க முடியாது, நிறைய இடைஞ்சல் இருக்கும். அப்போ அது கொஞ்சம் வீடியோ அது இதையும் சேர்த்து உங்களுக்கு போட்டு அதில் தொகுப்பு கொடுத்து அது கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால் ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு அந்த விஷயத்தில் என்னால் முடிந்த வரை கண்டிப்பாக உங்களுக்கு உதவும் விதமான வீடியோக்களை நிச்சயமாக போடுவேன். அது உதவும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உங்களுக்கு ஒரு வேளை அந்த ஒரு வீடியோ உதவவில்லை என்றால் மற்ற வீடியோ உதவும். அல்லது உங்களுக்கு உதவும் வரை பல வீடியோக்கள் நீங்கள் பார்க்க வேண்டியது இருந்தால் நிச்சயமாக பார்த்த வீடியோ மற்றவருக்கு நீங்கள் உதவி செய்கின்ற வகையில் இருக்கும் என்றதில் எந்த ஐயமும் இல்லை. தொடர்ந்து பாருங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். பதிவு செய்தால் நான் அடுத்த கட்டத்திற்கு இன்னும் இதை இம்ப்ரூவ் செய்யறதுக்கு, டெவலப் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். Thank you so much. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் உங்கள் kothandan. Bye, take care.